தொடர் கனமழை காரணமாக திருவாரூரில் 750 ஏக்கரில் அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் சேதமடைந்து விட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் மணிகண்டனிடம் நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், தற்போது அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. விவசாயிகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
வணக்கம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை மற்றும் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதால் தமிழகத்தில் திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், சென்னை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த 2 தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு திருவாரூர் மாவட்டத்தில் 4 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா சாகுபடி பணியில் விவசாயிகள் ஈடுபட்டு வந்தனர். தற்போது கனமழையின் காரணமாக சம்பா நெல் சாகுபடியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் மிகுந்த கவலை அடைந்துள்ளனர். குறிப்பாக திருவாரூர் அருகே உள்ள உளனி, நாரணமங்கலம், கீழக்கூத்தங்குடி, மேலக்கூத்தங்குடி, வடகுரை, சேந்தனாங்குடி, மாங்குடி, நடுவப்பிடாகை உள்ளிட்ட கிராமங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த
உங்க வீட்டு மொட்டை மாடி உங்களுக்கு கை நிறைய சம்பாதிச்சு கொடுக்கும். இங்க ஒருத்தர் மாடி தோட்டம் மூலமா மாசம் 10 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு. ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படின்னு கத்துக்கோங்க.
சுமார் 750 ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் மழைநீரில் சாய்ந்துள்ளது. மேலும் ஒரு ஏக்கருக்கு 25,000 முதல் 30,000 வரை செலவு செய்துள்ள நிலையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் நெற்பயிர்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். உடனடியாக வேளாண் துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களுக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்து கணக்கெடுப்பு நடத்தி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நன்றி மணிகண்டன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.